ஏ அஸ்வினி வா, ஏ வாடி, ஏ அசு வா, தச்சா ஏத்து வா வா வா. சிறப்பாக நமது சமூகத்திலே டப்புரா மேகம் கருக்குது, மழை வர பாக்குது, வீசியது காத்து. Silent, silent. அழகான நமது எமது கிராமம், இந்த பரமத்தூர் கிராமத்திலே திருநங்கையாக இருந்தாலும் சிறப்பாக உலகமெங்கும் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கும் அஸ்வினி என்று சொல்லக்கூடிய அருமை உள்ளம் இந்த அழகான நல்ல நேரத்திலே இது உங்களுக்காக இனிமையான குரலில் சிறப்பான பாடல் இப்போ பாடப்போகிறார்கள். கரங்களை தட்டி உற்சாகிக்க தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். என்ன தடவி கிடக்குற? ஐயச்சி. Silent, silent, silent.
Hello. கிச்சிலி சம்பா குத்தி எடுத்தே, மொச்ச குழம்போ வச்சு எடுத்தேன், மாமாவே உனக்காகத்தான். கிச்சிலி சம்பா குத்தி எடுத்தேன், மொச்ச குழம்பு வச்சு எடுத்தேன், மாமாவே உனக்காகத்தான். கிச்சிலி சம்பா குத்தி எடுத்தேன், மொச்ச குழம்பு வச்சு எடுத்தேன், மாமாவே உனக்காகத்தான். உச்சி மலை காத்துல உச்சந்தல வேர்க்குது, மச்சமுள்ள மாமன மல்லு கட்ட பாக்குது, பச்சை புள்ள மனசு தாங்கல, பந்தி வச்சு பசியும் தீரல. கிச்சிலி சம்பா. மாங்கொழுந்தே பூங்கொழுந்தே மறி கொழுந்து நாத்தே, தாங்கி கடி தழுவி கடி தாழம்பூவு காத்தே. மாங்கொழுந்தே பூங்கொழுந்தே மறி கொழுந்து நாத்தே, தாங்கி கடி தழுவி கடி தாழம்பூவு நாத்தே. ஆத்திரத்தில் தொட்டு புட்டேன், சாத்திரத்தில் விட்டு புட்டேன், ஆம்பளைய இறக்காத மீன் இது இளம்பஞ்சு தேனு. சொக்கு பொடி உன்னை விட்டு புட்டா, சொக்கி சொக்கி அதுல சிக்கிக்கிட்டா. கிச்சிலி சம்பா குத்தி எடுத்தேன், மொச்ச குழம்பு வச்சு எடுத்தேன், கிச்சிலி சம்பா குத்தி எடுத்தேன், மொச்ச குழம்பும் வச்சு எடுத்தேன், மாமாவே உனக்காகத்தான். உச்சி மலை காத்துல உச்சந்தல வேர்க்குது, மச்சமுள்ள மாமனு மல்ல கட்ட பாக்குது. பச்சை புள்ள மனசு தாங்கல, பந்தி வச்சு பசியும் தீரல. கிச்சிலி சம்பா குத்தி எடுத்தேன், மொச்ச குழம்பும் வச்சு எடுத்தேன், மாமாவே மாமாவே உனக்காகத்தான். அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சை கொள்ளுக்குதடி. கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க செவப்பு மச்சான இழுக்குதடி. அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சை கொள்ளுக்குதடி. கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க செவப்பு மச்சான.
போ, போ. ஆமா, ஆமா. இந்த எதற்காக இந்த மிகப்பெரிய நாடகம்னா, வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். நீங்கள் சிரிப்பதற்காக. பாட சொல்லுங்க, பாட சொல்லுங்க.
வாய்க்காலையும் வயல் காத்தையும் படைத்தான் எனக்கென கிராம தேவதை.
தெம்மாங்கையும் தெருக்கூத்தையும் நினைத்தான் இனித்திடும் வாழும் நாள் வரை. குழந்தைகள் கூட குமரியுமாட மந்த மாறுதா வீசுதோ, மழல மாறுத பாடுதோ. ஓ
பூ பூக்கும் மாதம் தை மாதம், ஊரெங்கும் வீசும் பூவாசம்.
சின்ன கிளிகள் பறந்து ஆட, இந்த கிளிகள் குயில்கள் பாட, என்னாலும் என் தேகம் என்னாலும் தேகம் ஒன்றுதான். பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். நான் தூங்கி நாளானது, அது ஏன் எனக்கொரு மோகம் வந்தது? பால்மேனியும் நூலானது, அது ஏன் அதற்கொரு தாக வந்தது? குழந்தைகள் கூட குமரியுமாட மந்த மாறுதா வீசுதோ, உன்னை பார்த்ததும் கூடுதோ. ஓ,
பூ பூக்கும் மாதம் தை மாதம், ஊரெங்கும் வீசும் பூவாசம்.
இந்த கிளைகள் குயில்கள் பாட, இந்த கிளைகள் குயில்கள் பாட, என்னாலும் என் தேகம் என்னாலும் தேகம் ஒன்றுதான். பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஓ ஊரெங்கும் வீசும் பூவாசம். Thank you.
நன்றி நன்றி நன்றி. அதாவது வந்து மூன்றாம் பாலினம் சொல்லுவாங்க. ஒரு சிலர்லாம் இவங்கெல்லாம் வீட்டை விட்டு ஒதுக்கி வைக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு இந்த அரங்கமே மெய் சிலுக்கும் அளவுக்கு அருமையான ஒரு குரல் வளம். இவங்கெல்லாம் வந்து இன்னும் திறமையா இருந்தா சினி ஃபீல்டுலயே பாடுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா நாங்க மேடை நாடகம் தொடர்ந்து ஆடி இருக்கிறோம், எங்களுக்குள்ள அந்த குரல் வளம் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு கடவுள் அருமையான ஒரு குரல் வளம் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக நீங்க இன்னும் முயற்சி செஞ்சா கண்டிப்பா திரையுலகிலே நீங்க பாடுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். நீங்க இன்னும் மேலும் மேலும் வளர அந்த கலைவாணியை வேண்டிக் கொள்கிறோம். அதான் ஒரு சிலர் வந்து கண்டிப்பா திருநங்கைகள்லாம் ஒரு மாதிரியா கேவலமா பார்ப்பாங்க. கண்டிப்பா அவங்களும் நம்மளோட பிறந்தவங்க தான், அவங்களும் ஒரு உயிரினம் தான். கண்டிப்பா அவங்களுக்கு ஆதரவு கொடுங்க, ஒத்துழைப்பு கொடுங்க. இப்படிப்பட்ட சிறப்பான பாடலை பாடிய பேர் அஸ்வினி கண்டிப்பா மென்மேலும் வளர ஆண்டவர் எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறோம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.